இனிமே வராததுக்கு வந்து நீ சொல்லு, கேமரா பார்த்து சொல்லணும்.
வராததுக்கு ஏய் லூசாடி நீ
ஏய் நீ தான்டா லூசு பொறுக்கி.
பேச விடுறியா? எங்கேயாச்சும் பேச விடுறியா நீ?
கேமரா நான் பேச விட மாட்டேன், விட மாட்டேன். எல்லாத்துக்கும் நான் பதில் சொன்னேனா இல்லையா?
நான் ஒரே ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன்,
ஏய் எல்லாத்துக்கும் நான் பதில் சொன்னேனா இல்லையா? இப்ப நான் கேட்கறதுக்கு சொல்லுங்க. ஏய் நாலா ஒன்னா முடியாது, நாலா ஒன்னா.
நீ என்ன வேணா சொல்லிட்டு போ. உங்களுடைய வருமானம் என்ன?
வருமானம் வருமானம் வெளியே சொல்லக்கூடாது. வேற ஏதாவது கேளுங்க.
இல்லைங்க, இப்போது அவங்க உங்களுடைய வருமானம் வெளியே சொல்லக்கூடாதுங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து.
ம்
உங்களுடைய வருமானம், அதாவது இந்த யூடியூப்குள்ளே வராதுக்கு முன்னாடி இப்போதைக்கும் வித்தியாசங்கள் இருக்கா? இதுக்கு நான் யூடியூப்பில் வராதுக்கு முன்னாடி அதிகமாக சம்பாரித்தேன், இல்லை இப்போ தான் அதிகமாக சம்பாதிக்கிறேன் அப்படி
இல்லை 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 நான் காலேஜ் முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக இதுக்கு வந்துட்டேன்.
என்ன படிச்சீங்க நீங்கள்?
நான் பிகாம் படித்து முடிச்சுட்டு இப்போ எம்பிஏ கரஸில் பண்ணுறேன்.
பத்தாவதுலாம் பாஸ் பண்ணிட்டீங்களா?
பத்தாவது பாஸ் பண்ணாமல் எப்படி காலேஜ் படிப்பாங்க?
நான் பத்தாவது டென்த்து ஃபெயில்.
அதான் முட்டாள் மாதிரி கேட்குறீங்க.
முட்டாள் மாதிரி டென்த்து ஃபெயில் ஆகிட்டேங்கிறதுனால அறிவு இல்லைங்கிறது இல்லை. அறிவு வேறு, படிப்பு வேறு.
ம்
புரியுதுங்களா? அறிவு வேறு, படிப்பு வேறு. படிப்புன்னா என்ன தெரியுங்களா? படிப்புனா என்ன?
என்னது?
ஆன்னா என்ன? ஆன்னா என்ன? ஊன்னா என்ன? ஈனா என்ன?
அ ஆ இ.
ஆ ஊ ஈலாம் வந்து நமக்கு வாத்தியார் சொல்லி கொடுக்குறாரு, அது நம்ம மண்டையில் ஏறுது, அதை நம்ம இன்னொருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், இன்னும் பத்து பேருக்கு சொல்லிக் கொடுக்குறோம், இன்னும் நூறு பேருக்கு சொல்லிக் கொடுக்குறோம்.
ம்
அது வந்து ஒருத்தவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க, அதை மண்டையில் ஏற்றி இன்னொருத்தவங்களுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். இன்னொருத்தவங்க ஆக்கா நாச்சா சொல்லிக் கொடுக்குறாங்க, அதை வச்சு நம்ம இதை படிச்சுக்கிறோம். இப்போது படிப்பு சொல்லிக் கொடுக்குறாங்க, அதை நம்ம மைண்டில் ஏற்றி இது திருச்சி பஸ்ஸு, இது கோயம்புத்தூர் பஸ்ஸு அப்படின்னு படிக்க தெரியும்.
ம்
அதுதான், அதுக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் கிடையாது.
அப்போ உங்களுக்கு எல்லாம் படிக்க தெரியும்.
அறிவுன்னா என்ன தெரியுங்களா? அறிவு என்பது இந்த ஆ உ ஏ இது கண்டுபிடிச்சாங்களா, அது யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியுமா?
யாரு?
ஏபிசிடி யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியுமா?
நான் தான்.
கேட்குறேன், அதை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியுமா?
தெரியாது.
அதை முத முதல்ல கண்டுபிடிச்சாங்கல்ல, அவங்க தான் அறிவாளி. அதை அதை இன்னொருத்தங்களுக்கு சொல்லி கொடுத்து, அதை இவங்க அவங்களுக்கு சொல்லி கொடுத்து இப்படியே வர்றது அறிவு கிடையாது. முதல் முதல்ல கண்டுபிடிக்கிறது தான். இப்போ இந்த டியூப் லைட் இருக்குது, இந்த முதல் முதல்ல கண்டுபிடிச்சவங்க அறிவாளி. இன்றைக்கி எல்லா கடையிலையும் டியூப் லைட் விற்கிது, எல்லா கடையிலையும் ஏசி விற்கிது. ஏசியை முதல் முதல்ல கண்டுபிடிச்சவங்க அறிவாளி. முத முதல்ல ஃபேன் கண்டுபிடிச்சவங்க அறிவாளி. முத முதல்ல ஃபோனை கண்டுபிடிச்சவங்க அறிவாளி. இப்போ எல்லா கடையிலையும் ஃபோன் இருக்குது. இதே எங்கள் அவன் தம்பியோட ஃப்ரெண்டு கூட ஒரு ஃபோன் கடை வச்சுருக்கான், அதனால் அவன் அறிவாளியா?
நீங்க என்ன கண்டுபிடிச்சிருக்கீங்க இது வரைக்கும்?
இல்லைங்க, படிப்புக்கும் அதுக்கும் வேற. படிப்புங்கிறது ஒரு மொழி, ஒரு ஒரு கற்றுக்கிறது.
சரி, இப்போ நான் படிச்சிருக்கேன். இப்போ நான் அறிவாளியா முட்டாளா?
படிப்பு என்பது என்ன தெரியுமா? ஒரு இந்த ஒரு பேப்பரில் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் சொல்லிடுவீங்க, எனக்கு அது வராது, அதுதான் விஷயம்.
ம் ம்
அது வேறு, படிப்பு வேறு. ஒருத்தவங்க பக் பக்கத்து வீட்டு குடும்பத்தை கெடுக்கிறது, எகுத்த வீட்டு குடும்பத்தை எப்படி கெடுக்கலாம், அதுவே அறிவு தான். புரியுதுங்களா? அது தவறு தான், ஆனால் அறிவு.
ம்.
இப்போது நிறைய பிளான் வந்து ஒரு சிலது கெடுதலுக்கெல்லாம் பிளான் பண்ணுவாங்கல்ல, ஏய் அப்படி இது பண்ணலாம், இப்படி இது பண்ணலாம், அதுவும் அறிவு தான்.
ம்.
அது தப்பு பண்ணாலும் அறிவு அறிவு தான்.
<laughs>
அதாவது யோசிக்கிறது தான் அறிவை தவிர படிப்பு அறிவு கிடையாது. படிச்சுட்டு யோசிச்சா இன்னும் பெஸ்ட்டு தான். புரியுதுங்களா?
சரி, இப்ப அறிவு கிரிவு ம்.
படிக்காதது ஒரு மைனஸ் தான், இல்லைன்னு சொல்லலை. நான் அதை அதை வந்து இதுன்னு சொல்லலை, அது மைனஸ் தான். இருந்தாலும் படிப்பு மட்டுமே அறிவு கிடையாது.
இப்ப எனக்கு அறிவு இருக்கா இல்லையா? பார்த்து சொல்லுங்க. அறிவு இருக்கா இல்லையா எனக்கு?
அது அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். ப படி படிக்காதவர்கள் அறிவு இல்லைங்கிறத நீங்கள் சொல்ல வேண்டும்.
நான் அப்படி சொல்லலைங்க. எல்லாருக்குமே அறிவு இருக்கு. படிக்காதவங்க படிச்சவங்கன்னா நான் வந்து பிரிச்சு வந்து பேசல.
எனக்கு வந்து என்
நீங்களா வந்து என் மேல எதுக்கு தப்பான இதை திணிக்கிறீங்க?
இப்போ வந்து சிறுமூளை பெருமூளை இருக்கும், அது வந்து நார்மல் மனுஷனுக்கு. இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சிறுமூளை பெருமூளை தான். ஆனால் கருமூளை இருக்குது தெரியுமா? அது எனக்கு இருக்குது.
ம்.
அது யாருக்காச்சும் ஒருத்தங்களுக்கு தான் இருக்கும். நான் பேசுகிற வார்த்தைகள் பாவனைகள் யாருக்கும் புரியாது. ஆனால் ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு புரிஞ்சாலும் அவங்க அறிவாளி. அதை புரிஞ்சுக்கிற திறனுங்க யாருக்குமே கிடையாது. நான் நான் பேசுகிற நான் பேசுகிற நாலேஜை புரிஞ்சுக்கிற திறன் இங்கே யாருமே கிடையாது.
ஏன் இல்ல?
அதை நான் ஏன் பேசணுங்க?
சரி, நீங்க ஏன் உங்களை பத்தி பேசுறீங்க?
இங்கே எல்லாருமே நார்மல் மனுஷங்க. நீங்களாம் நார்மலான மனிதர். நீங்கள் ஒரு நார்மல் மனுஷன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ஒரு நார்மல் மனிதர்.
நீங்க நீங்க யாரு?
நான் வந்து நான் அதாவது நான் வந்து நான் மனிதர்களே நான் வந்து நான் நான் மனித இதிலே இல்லை.
ஜீனியஸா? குரங்கு, மனித குரங்கு.
நான் வந்து தனியான ஒரு இது, நான் ஒரு தனித்துவம்.
ஆ
என்னுடைய மைண்டை வந்து புரிஞ்சிக்கிற அளவுக்கான திறன் கிடையாது. சரிங்களா? நான் நான் வந்து பேசணும்னா நிறைய பேசுவோம். அது அது உங்களுக்கு பதில் தெரியாது. ஆனால் அதுக்கு நீங்கள் முழிப்பீங்க, என்னை பைத்தியக்காரம்பீங்க.
சரி, கேள்வி கேளுங்க.
நீங்கள் அந்த படிப்பிலே இன்னும் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன்.
ஏய், இப்ப படிப்புக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
அதை யார் கண்டுபிடிச்சாங்க?
படிப்பு யார் கண்டுபிடிச்சான்னு என்கிட்ட எதுக்கு கேக்குறீங்க?
தி திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். ஆக்கானாச்சா கண்டுபிடிச்சது யார்? அது எப்போ தோன்றியது?
ஸ்வேதா.
வாயில ஏதாவது வந்துட போகுது. அதை முதல் முதல்ல கண்டுபிடித்தவர்கள் அறிவாளி, அவ்வளோதான்.
சரி,
முத முதல்ல ஒரு கண்டென்ட் கண்டுபிடிச்சாலும் சரி, ஒரு யூடியூப்ல வித்தியாசமான ஒரு கண்டென்ட், அது அவங்களும் அறிவாளி தான்.
அப்ப என்ன எங்க அம்மா கண்டுபிடிச்சாங்க, அப்ப எங்க அம்மா அறிவாளியா?
உங்கள் அம்மா கண்டுபிடிச்சாங்க, உங்கள் அப்பா நண்டு பிடிச்சாங்கங்கிற கதைலாம் நாங்கள் வந்து நான் பேச வரல, சரியா? நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன குறுக்க பேசிக்கிட்டு இருக்க?
நீங்க என்ன சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? படிப்பு முக்கியமா, அது முக்கியமா? நான் படிப்பும் அறிவும் ஒண்ணுன்னு சொன்னேனா? படிக்கிறவங்க படிங்க, படிக்காதவங்களும் படிக்காதீங்க.
படிக்காதவங்கள படிக்க சொல்லுமா?
<laughs>
ஏமா நீ வேற? படிக்காதவங்களும் படிக்கணும் அப்படிங்கிற.
ப- இப்போ உங்களால திருப்பி போய் இப்போ உங்களால திருப்பி போய் படிக்க முடியுமா? ஸ்கூல் போவியா? உன்னை ஸ்கூல்ல சேர்த்துப்பாங்களா?
என்னை சேர்த்தா நான் கண்டிப்பாக போவேன்.
சேர்த்துக்க மாட்டாங்களே, இவ்வளவு பெருசா வளர்ந்தா எப்படி சேர்ப்பாங்க?
சேர்த்துக்கு சேர்த்துக்கிட்டா நான் போவேன். இன்றைக்குமே நான் பத்தாவது போய் படிக்க தயார்.
சரி வா, நான் உனக்கு ஸ்கூல் நடத்துறேன் வா.
வேணாம்,
நிஜமா நான் நல்லா படிப்பேன், சொல்லித்தரேன் உங்களுக்கு, கிளாஸ் நடத்துறேன். இந்த சீரியல்ஸ்லலாம் பார்த்துருக்கியா? கல்யாணம் ஆயிட்டு ஒய்ஃப் வந்து டியூஷன் அனுப்புவாங்க, படிக்க வச்சு பெரிய ஆளாக்குவாங்க. நான் உன்னை ஆக்குறேன்.
ஒன்றும் கே நீங்கள் அதை இது பண்ணிக்க வேணாம். இன்றைக்கி வந்து
ம்.
மக்களுடைய சப்போர்ட்னால நான் வந்து ஒரு ஒரு நல்ல இடத்துல நான் இருக்கேன். சரிங்களா?
ம்.
அது எனக்கு போதும். ஏன்னா கண்டிப்பாக கட்டாயம் வந்து கல்வி எல்லாருக்கும் தேவை.
நம்ம என்ன பேசிக்கிட்டு இருக்கோம்? படிச்சியான்னு கேட்டீங்க. படிச்சிருக்கேன், இதெல்லாம் படிச்சிருக்கேன்னு சொன்னீங்க. நான் பத்தாம் கிளாஸ் ஃபெயிலு அப்படின்னு நீங்கள் தான் சொன்னீங்க. சரி ஓகே, நான் உங்களுக்கு சொன்னேன். நீங்கள் எதுக்கு இவ்வளோ கதை? ஏபிசிடி யார் கண்டுபிடிச்சா, ஆ யார் கண்டுபிடிச்சா, உன்னை யார் கண்டுபிடிச்சா? அது ஃபஸ்ட்டு தெரியுமா?
என்னுடைய ஃபேன்ஸ் கண்டுபிடிச்சாங்க.
ஃபேன்ஸு
குப்பமேட்டில் இருந்து
அதான் குப்பை குப்பை பொறுக்குனீங்க.
வயிற்றுக்குள்ளே வந்து வயிற்றுக்குள்ளே இருக்குல்ல, வயிற்றுக்குள்ளே எப்படி குழந்தை இருக்கும்?
குழந்தை இருக்கா?
எனக்கு ஆம்பளை பைத்தியம். இப்போ குடல் இருக்குன்னு சொல்ல வந்தேன். இல்லை நான் நானா
என்ன? ஏ வாய் மூடு. இன்டர்வியூனா என்ன? என்னை பத்தி கேட்கணும், நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன் அப்படின்னு நீ கேட்கணும். சோறு எந்த கலர்ல வந்துச்சு, அது எந்த கலர்ல வந்துச்சு, ஏபிசிடி அதெல்லாம் நீ கேட்க கூடாது.
எல்லாமே குறைச்சலாதாம்மா இருக்குது. கீழே கொஞ்சம் குறைச்சல், நடுவில் கொஞ்சம் குறைச்சல்.
நீங்க ஏன் பாக்குறீங்க? தப்பா எதுக்கு பாக்குறீங்க? எனக்கு புரி
ஏங்க இப்படி திரும்பி இப்படி திரும்பும் போது டக்குன்னு இப்படி எப்படிங்க பார்க்காத இருக்க முடியும்?
சரி நீங்க வந்து ஏய் வாய மூடு வாய மூடு.
என்னங்க பார்க்குற விதத்துல அது அப்பத்துலேருந்தே வந்து பார்க்குற பார்வை தவறு, பார்க்க பார்வை தவறுனா இங்கிலேருந்து இப்படி வரும்போது எப்படி இப்படி பார்க்காத எப்படி இருக்க முடியும்?
ஏய் வீட்ல இருந்து வீட்ல ஏய் ஏ பொறுக்கி, வீட்ல என்ன ட்ரெஸ் போடுவ? வீட்ல என்ன ட்ரெஸ் போடுவ நீ?
இங்க பாருங்க, வீட்டில் நான் ட்ரெஸ் போடுறது, பாத்ரூம்ல நான் என்ன ட்ரெஸ் போடுறோங்கிறது அங்கே தேவையில்லை.
ஏய் வீட்ல என்ன ட்ரெஸ்?
வெளியே வரும்போது என்ன ட்ரெஸ் போடுறோம் அதுதான் முக்கியம்.
நீ இப்ப ட்ரெஸ் டவுசர் போட்டு வந்தியே.
எங்க இங்க எங்க நான் ட்ரெஸ் போட்டு வந்தேன்? சாக்ஸ் போட்டு வந்தேனா?
இல்ல வீட்ல என்ன ட்ரெஸ் போடுவ? வீட்ல
வீட்டில் நான் சாக்ஸ் போடுவாங்க, வீட்டில் நான் போடுவேன்.
சாக்ஸ் சாக்ஸ் டவுசர் போடுறீங்களா இல்லையா? பசங்க போடுறீங்களா?
ஆமாம், ஆ
இப்ப உனக்கு வந்து கடையில ஏதாவது தேவைப்படுது, அப்ப நீ கடைக்கு எதுல வர? டவுசரோட தானே வர.
ஆமாம்.
அப்ப எதுக்கு நீங்க வந்து பொண்ணுங்களை வந்து, அப்ப பொண்ணுங்க நாங்க உங்களை அப்படி பாக்குறோம்ல, எதுக்கு உங்க காலை காமிக்கிறீங்க? நான் உங்களை உங்களை தப்பா பாக்குறேமா? நீங்க ஏன் எங்களை தப்பா பாக்குறீங்க? ஆ
எங்க ஆம்பளை சாக்ஸோட போனால் ஒரு ஒருத்தரும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. அது ஆம்பளை சாக்ஸோட கிடையாது, ஆம்பளை வந்து அம்மனை கட்டியே போனா கூட ஒரு ஆள் கூட திரும்பி பார்க்க மாட்டான்.
ஆ ஏய் ஏய் வா, நீங்க நீங்க எதுவுமே போ இங்க பாரு, நீங்க எதுவுமே போடாட்டியும் கேர்ள்ஸ் நாங்கெல்லாம் வந்து உங்களை தப்பா பார்க்க மாட்டோம். எங்களுக்கு லைட்டா நான் இப்ப ஃபுல்லா சுத்திட்டு வந்தா நீ என்ன பார்க்க மாட்டியா? எதுவுமே பார்க்க மாட்டியா? முக்காடு போட்டு வந்துருவா நாள்ல இருந்து.
இங்க பாருங்க, அப்படியே இருந்தாலும் பசங்க எப்படி தெரியுமா பார்ப்பான்? ச்சே, பல வகையான ஆண்கள் இருக்காங்க, பல வகையானது. சில பேர்
அதுதான் என் கேள்வி என்னன்னா, நாங்க உங்களை அப்படி பார்க்க மாட்டிக்கிறோம் சரியா? நீங்க ஏன் எங்களை அப்படி பாக்குறீங்க? ஒரு பொண்ணு அப்படி பார்க்கலாமா? உங்களுக்கு அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. கேட்டா எங்க அக்காவோ தங்கச்சியோ உன்ன மாதிரி ட்ரெஸ் போடுறது இல்ல, அவங்க வந்து அடக்க ஒடுக்கமா இருக்காங்க. நல்ல ஏன் உங்க அக்கா தங்கச்சி எல்லாம் புடவை கட்ட மாட்டாங்களா? அப்ப இடுப்பு தெரியாதா?
நான் என்ன சொல்றேன்னா, எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா அக்கா தங்கச்சி இருக்காங்க, அக்கா தங்கச்சி இருக்காங்க இப்படி சொல்றாங்க.
ம்.
ஏன் எங்களுக்கு வந்து அத்தை பொண்ணு மாமன் பொண்ணு தான் இருக்கும், அதை மாதிரி நாங்கள் பார்க்கக்கூடாதா?
நான் உனக்கு அத்தை பொண்ணா மாமா பொண்ணா?
ஏன் அப்படி பார்க்கக்கூடாதா? ரோட்டில் போகிற பொண்ணுலாம் இப்போ வந்து ரோட்டில் போகிற பொண்ணுங்களா அக்கா தங்கச்சியா பாருங்க. ஏன் அத்தை பொண்ணு மாமா பொண்ணா பார்த்தாக்கா குறைஞ்சி போயிடுமா?
நல்ல விதத்தோட பாருங்க, சைட் அடிங்க. நாங்களே அப்பா என்ன ஒரு பையன் சைட் அடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்படுவேன். காம பார்வை
கையை பிடிச்சி இழுக்கிற சி,
அசிங்கமா இல்ல? எதுக்கு என் கை பிடிச்சி இழுத்த?
இந்த மாதிரி கையை பிடிச்சி இழுக்கிறவெல்லாம் சின்ன சின்ன செருப்பாலே அடிப்பான்.
பைத்தியக்காரா, ஒரு பொம்பளை பொண்ண செருப்பால் அடிப்பேன்னு சொல்லலாமா? சொல்லலாமா? நான் சொல்லிட்டேன் உன்னை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லுவா. தொடப்பு கட்டையால் அடிப்பேன்.
அப்போ ஒரு ஆம்பளையை நீ எப்படி வந்து தொடப்பாடத்தால் அடிக்கலாம் நீ சொல்லலாம்.
ஏய் பொறுக்கி, நீ எப்படி ஃபர்ஸ்ட் என்ன செருப்பால் அடிப்பேன்னு சொல்லலாம்? எப்படி சொல்லலாம்? எப்படி சொல்லலாம் சொல்லு. என்ன குழந்தை மாதிரி நடிக்கிற சொல்லு. பால் போட்டு இருந்தா கொடுங்க.
நீங்கள் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ வந்து அடுத்தது உங்களுடைய லைஃபோட டார்கெட் என்ன, உங்களுடைய கொள்கை என்ன, உங்களுடைய லட்சியம் என்ன, உங்களுடைய இலக்கு என்ன?
அப்படிலாம் எதுவுமே இல்லை. அன்னன்னைக்கு என்னென்னவோ அப்படியே நான் போய்கிட்டே இருக்கேன்.
பொங்கி தின்ட்டு அப்படியே வாழ்க்கை வாழ்க்கை வாழ வேண்டியது.
நீங்க சீரியஸா பேசும்போது நான் இது பண்ணா உனக்கு எப்படி வருது அந்த மாதிரி தானே? அப்ப நான் சீரியஸா பேசுறேன்ல, மூட்டு ஒழுங்கா கேள்வி கேளு.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்படி தானேங்க இருக்குது.
சரி, நாளைக்கு நீ பணக்காரன் ஆயிடுவேன்னு இன்னைக்கு யோசிக்கிற, பணக்காரன் ஆயிடுவியா? என்ன நடக்குமோ அதான் நடக்கும். நாளைக்கு நீ செத்து போயிட்டீனா? ம்
என்ன நடக்கும்னா அப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்ம ஒரு கா
இன்னைக்கு நாளைக்கு நான் செத்து போயிடுவேன், எனக்கு தெரியுமா நாளைக்கு நான் செத்து போயிடுவேன்னு? போற வழியில
மற்ற எல்லாருக்கும் தெரியும்.
எப்படி பேசுறாரு பாத்தீங்களா? நான் சாவுற நான் செத்து போயிட்டேன்னா அதுக்கு இவர் தான் காரணம்.
அப்புறம் செத்து போனவங்களுக்கு எப்படி தெரியும் நான் செத்து போயிட்டேன்னு? எனக்கு எப்படி தெரியும்? இப்போ நானே சாவுறேன்னா எனக்கு எப்படி நான் செத்து போயிட்டேன், என் சாவுக்கு மாரிமுத்து வந்தான், குமாரசாமி வரல, எனக்கு எப்படி தெரியும்?
ம்
என்னடி இது புதுசாக இருக்குது, யாருக்குமே தெரியாதுமா, அது மற்றவங்களுக்கு தான் தெரியும்.
ம் ம்
அப்போ ஃபோன் அடிச்சு, அப்பா நம்ம இதுங்களா அவங்களா வந்துருங்க, அப்படியா பந்தல் போட வந்துருங்க.
kathu karuppu kalai செத்து போயிட்டான், எல்லாரும் வந்துருங்க. என்னங்க இவரு? அப்ப இவர் சொன்னது சரினா நான் சொன்னதும் சரிதானே?
பைத்தியமா நீ? அத அதெல்லாம் நான் சமைக்கிறதோட சரி, சாப்பிட்றது இல்லை. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்களா இந்த மொ முட்டையை உடச்சி
பீலா போட்டு தானே செய்வ நீ, தின்னுவியா நீ அத?
உனக்கு தான் தருவேன்,
சீ, இல்ல நிஜமாலே தின்னுவியா? எனக்கு டவுட் உண்மையாலே. ஏன் நான் கேள்வி கேட்கலாமா? நான் இவரை கேள்வி கேட்கலாமா?
கேட்கக்கூடாதுடி.
ஏன் அப்ப இப்படி வா, சரி வா, அந்த சைடு போ, நீ போ, அப்படி போ, நான் விஜே பண்றேன், நீ வா, நீ வா.
ஆஹா, ஏ அங்கே போ, ஏங்க போங்க, அந்தானே போங்க. அங்கே பாருங்க, சும்மா தேவையில்லாத இது பண்ணிட்டு இருக்காதீங்க. அங்கே பாருங்க, நானே ஒரு வித்தியாசமாக நீங்கள் போங்க.
சரி வா, டூயட் சாங் ஆடலாமா?
ஏங்க அங்கே பாருங்க, சு சும்மா இந்த மாதிரிலாம் இப்போதான் வந்து ஆண்களுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஏண்டி
வா வா. இது வந்து என் தங்கச்சியா நினைச்சுக்கோ.
அது என்னடி சொன்ன,
ஏய்
வா டூ it song ஆடலான்னு கடைசியாக தங்கச்சியா நினச்சிக்கியா?
என்ன என்ன தெரியும் அது என்ன?
காலங்காலமாக இது இங்கே பாரு, எல்லாமே இங்கே பாரு, எல்லாமே டூ it song பண்ணுறீங்க, எல்லாமே பேசுறீங்க. அதுக்கப்புறம் தங்கச்சியா நினச்சிங்க, அக்காவா நினச்சிங்க, மயிரா நினச்சிங்கன்னு வச்சுக்க, மயிரை பிடிச்சி இழுத்து அடிச்சு விடுவான்.
சரி என்ன ஏன் சரி விடு. என்ன கை கை கைய கையை பிடிக்க கூடாது, கண்ணாடி உடைச்சிருவேன்.
சரி, என்ன பாட்டு ஆடலாம்? என்ன பாட்டு ஆடலாம்?
ஏதாச்சும் ஒரு பா ஆடாமல் ஆடுகிறே.
சீ, பழைய பாட்டு சொல்லு, புது பாட்டு சொல்லு.
ஏய் லூசு வட்டம் பண்ணாத. விஜய் எடுக்க வந்தீங்கன்னா நீ போய் உட்காரு.
இல்லை நான் ஆடுவேன்.
தேவையில்ல,
சீ, ஆடுவேன்ற பாடுவேன். பாடவா?
வேணாம் விடு.
நான் பாடுவேன்.
இது இது என்னடி பாட்டு?
பிடிச்சிருக்கா உனக்கு? ஆ, நீ சொல்லு. வா வா, எங்க பண்ணு, ஒரு ஸ்டெப் போடு. வா, ஏய் போடா.
ஆஹா இங்கே பாரு, இது கொஞ்சம் கூட நல்லா இல்லை.
ஆ,
கையெடு ஃபஸ்ட்டு.
கை நீ போடு, ஸ்டெப் போடு.
ஏய் சி கையெடு. இங்கே பாரு, லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காத.
ஏ ஏன் கை பிடிக்க கூடாது?
செருப்பாலே அடிப்பேன். கை கையை மே இங்கே பாரு, கையை வச்சு பேசாத.
கை வச்சுதான் பேசுவேன். நீ என் கை பிடிச்சல அப்போ கேமரா பின்னாடி எத்தனை தடவை என் கை பிடிச்சிட்டு இருந்த?
எங்கே நான் பிடிச்சேன்?
நீ வரும்போது என்ன சொன்ன? ஹாய்ங்க அதான் சொன்னில்ல நீ என்கிட்ட. அப்போ வந்து நல்லா இருந்துச்சா?
நான் வந்து ஆய் சொன்னேன்.
ஏய் சரி சரி, உன் உன் மொகர கட்டிக்கு, ஏய் சி, உன் மொகர, ஏய் உன் மொகர கட்டிக்கெல்லாம் இந்த பாட்டு பாடல, சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன்.
ஆய்னா அந்த ஹாய் கிடையாது, ஆய் ஆய்.
உட்காரு.
ஏய் யோக்கியம் மாதிரி நீ பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்க. யூ என்ன என்ன யோக்கியம்?
ஏய் நீ யோக்கியமா ஃபர்ஸ்ட்?
யூடியூப்ல பாரு, நீ கேள்வி என்னடி கேட்குற? ஏய் இருடி, ஏய் கொஞ்சம்.
நீ யோக்கியமா? சி விடு.
ஏய்.